ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம 10ஆம் வகுப்புல பயிற்சி 7.2ல ரெண்டாவது சம் தான் பார்க்க போகிறோம். விட்டம் 20 சென்டிமீட்டர் உள்ள ஓர் உருளை வடிவ கண்ணாடி குவளை 9 சென்டிமீட்டர் உயரத்துக்கு நீர் உள்ளது. ஒரு உருளை வடிவ கண்ணாடி குவளை, அதோடைய விட்டம் எவ்வளோ கொடுத்துருக்கோன்னா 20 சென்டிமீட்டர். உயரம், இதோடைய உயரத்தை கொடுக்காம இதுக்குள்ள இருக்கிற தண்ணியோடைய உயரம் கொடுத்துருக்காங்க 9 சென்டிமீட்டர். ஆரம் 5 சென்டிமீட்டர் மற்றும் உயரம் 4 சென்டிமீட்டர் உடைய ஓர் சிறிய உலோக உருளை நீரில் முழுமையாக முழுங்கும் போது ஏற்படும் நீரின் உயர்வை கணக்கிடுக. ஓர் சிறிய உலோக உருளை, சின்னதா ஒன்று, ஆரம் 5 சென்டிமீட்டர், உயரம் 4 சென்டிமீட்டர். இந்த சிறிய உலோகத்தை எடுத்து இந்த கண்ணாடி குவளைக்குள்ள இருக்கும் தண்ணிக்குள்ள போடும்போது நீரின் உயரம் அதிகரிக்கும் பார்த்தீங்களா? அது எவ்வளோ அதிகரிக்கின்றதா கேட்குறாங்க. முதல்ல இந்த ரெண்டுத்தோடைய பேரையும் எடுத்து நம்ம தனித்தனியாக எழுதிக்கலாம். உருளை வடிவ கண்ணாடி குவளை விட்டம் 20 சென்டிமீட்டர். ஆரம் நம்மளுக்கு இதுல கொடுக்கல. ஆரம் நம்ம எப்படி கண்டுபிடிக்கலாம்னா விட்டத்தோடைய பாதி தான் ஆரம். 20ல பாதினா 10. அப்போ இது 10 சென்டிமீட்டர். உயரம் நமக்கு 9 சென்டிமீட்டர். இப்போ சிறிய உலோக உருளை ஆரம் நம்மளுக்கு 5 சென்டிமீட்டர் கொடுத்துருக்கோம். உயரம் உயரம் நம்மளுக்கு 4 சென்டிமீட்டர். இப்போ இந்த ரெண்டுத்தோடைய கன அளவு நமக்கு இப்போ கண்டுபிடிக்கணும். இதுக்கான formula pi R1 square H1 plus pi R2 square H2. இந்த இடத்துல ரெண்டு R ரெண்டு H இருக்கு. அப்போ நம்ம இதை R1 R2 H1 H2ன்னு வச்சுக்கலாம். ஈக்குவல் டு பை பெருக்கல் R1. R1க்கு நேரம் நம்மளுக்கு 10 கொடுத்துருக்காங்க. இங்கே ஸ்கொயர் இருக்கிறதுனால நம்ம இதை ரெண்டு முறை எழுதிக்கலாம். H1, H1க்கு நேராக 9 இருக்கு. ஸ்கொயர் இல்லாத நம்ம இதை ரெண்டு வாட்டி போடணும்னு அவசியம் இல்லை. Pi into R2, R2க்கு நேராக 5. இங்கேயும் ஸ்கொயர் இருக்கிறதுனால நம்ம ரெண்டு முறை எழுதிக்கலாம். H2, H2க்கு நேரம் 4. பை இன்ட்டு பத்தையும் பத்தையும் பெருக்குனா 100. இப்போ 100 பெருக்கல் 9 ப்ளஸ் பை இன்ட்டு அஞ்சையும் அஞ்சையும் பெருக்குனா 25 பெருக்கல் 4 ஈக்குவல் டு பை இன்ட்டு 100ஐயும் 9ஐயும் பெருக்குனா ப்ளஸ் பை இன்ட்டு 25ஐயும் 4ஐயும் பெருக்குனா 100. இப்போ 100ஐயும் 1000 பை சென்டிமீட்டர் கியூப். இப்போ இதோடைய நீரின் உயரம் ஏற்கனவே நம்மளுக்கு H1 இருக்கு, H2 இருக்கு. அப்போ இது நம்ம H3ன்னு வச்சுக்கலாம். இதுக்கு இன்னொரு formula pi R1 square H3 equal to 1000 pi equal to pi R1. R1க்கு நேரம் நம்மளுக்கு 10 கொடுத்துருக்காங்க. ஸ்கொயர் இருக்கிறதுனால இதை நம்ம ரெண்டு முறை எழுதிக்கலாம். இங்கே நம்மளுக்கு ரெண்டு பை கொடுத்துருக்காங்க, அதனால் ரெண்டு பையும் கேன்சல் பண்ணிடலாம். இப்போ பத்தையும் பத்தையும் பெருக்குனா 100.
இப்போ நம்மளுக்கு இந்த H3 உடைய அளவு தான் தேவை. அப்போ நம்ம H3 எடுத்துக்கலாம். 1000 by 100. ரெண்டு சைபருக்கு ரெண்டு சைபர் வச்சுக்கலாம். 10 தான். அப்போ நம்மளுக்கு ஆன்சர் H3. H3 equal to 10 minus 9. நம்ம ஏன் இங்கே 9 எடுத்துருக்கோம்னா, ஏன் நம்மளுக்கு தண்ணியோடைய உயரம் 9 தான் கொடுத்துருக்காங்க. அதனால தான் நம்ம 10ல் 9 மைனஸ் பண்ணால் 1 சென்டிமீட்டர். அப்போது இந்த சிறிய உலோகத்தை எடுத்து இந்த கண்ணாடி குவளைக்குள் போடும்போது தண்ணியோடைய உயரம் 1 சென்டிமீட்டர் அதிகரிக்கிறது.